அடுத்து செயலாளர் அவர்களின் சிறப்புரை.
அனைவருக்கும் இனிய வணக்கம். மூன்று பேரோடு இருபத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் துவங்கப்பட்ட இந்த மன்றம் இன்று முப்பதாவது ஆண்டு விழாவை நோக்கி முன்னூறு பேரை கடந்து என யோசித்துக் கொண்டிருந்த பொழுது, முந்தைய தலைமுறை, இன்றைய தலைமுறை, நாளைய தலைமுறை மூன்றையுமே இணைத்து செயல்படுத்த வேண்டும் என நிர்வாக குழு சார்பாக முடிவெடுக்கப்பட்டது. மொழிக்கு ஒளியேற்றி வைத்த நம்மளுடைய தமிழ் மொழியை வளர்த்தெடுத்தவர்களை கொண்டு சுடரொளி ஏற்றினால் நன்றாக இருக்குமே என்று நாம் சொன்ன மாத்திரத்தில் ரூபி பள்ளி அவர்கள் அதை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம், நாங்கள் செய்து முடிக்கின்றோம் என அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அதற்கு நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று தெரியும். ஆனால் அவர்கள் குழந்தையை அழகாக மேக்கப் போட்டு அதற்கு பின்னால் இருக்கின்ற வழி அவங்களுக்கு தான் தெரியும், எப்படி குழந்தையை ரெடி பண்ணி கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்தாங்கன்னு. அழகாக நாங்கள் பார்த்து ரசித்தோம். அதற்கு அந்த குழந்தைகளை தயார் செய்த ரூபி பள்ளிக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். வசந்த வாசல் கவிமன்றத்திற்கு உள்ளே வருவதற்கு முன்னதாகவே என் விரல் பிடித்து இலக்கியத்திற்கு அழைத்து வந்தவர் எங்களுடைய இன்றைய சட்ட ஆலோசகர் மானா சிவஞானம் அவர்கள். ஒரு சாதாரண சின்ன பயலாக வந்த என்னை இந்த மன்றம் இன்று செயலாளராக உயர்த்தி வைத்து பார்க்கிறது என்றால் அதுதான் வசந்த வாசலினுடைய மிகப்பெரிய ஆகச்சிறந்த பலம். இலக்கியம் எதற்கு, கவிதை எதற்கு? முடித்து விடுகிறேன் சீக்கிரம், தலைவர் கண்ணாலேயே பார்க்கின்றார். இலக்கியம் எதற்கு, கவிதை எதற்கு? நாம பால் வாங்குறோம், காய்கறி எல்லாம் வாங்குறோம். அந்த பொருளெல்லாம் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக எங்கே வைக்கின்றோம்? குளிர்சாதன பெட்டியில். நாம் வாழுகின்ற வாழ்க்கை பொருள் அர்த்தத்தோடு இருக்க வேண்டும் என்றால் இலக்கியம் என்கின்ற குளிர்சாதன பெட்டியில் தான் வைக்க வேண்டும். அதிலும் கவிதை என்பது ஃப்ரீசர் பாக்ஸ். அப்படி அற்புதமான கவிதையும் இலக்கியத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டுகின்ற ஒரு கட்டாயத்திலே சமூகம் இருக்கின்றது. எந்த சமூகத்திலே இலக்கியம் உயர்ந்திருக்கின்றதோ அந்த சமூகம் நல்ல சமூகம். அதற்காக இந்த வசந்த வாசல் கவிமன்றம் புதியதாக இளையோர் பாசறை என்பதை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. அது உங்களுக்கு விரிவாக ஆவணப்படத்திலே வரும். அதற்கு விதை போட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்ற கற்பகம் பல்கலைக்கழகத்தினுடைய பி ஆர் ஓ ஆதிபாண்டியன் ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். அவருக்கும் மற்றும் இங்கே இருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்கத்துல வந்துட்டாரு. இனி அடுத்தவர்களுக்கு வழிவிட்டு நான் வழியமைகிறேன். நன்றி, வணக்கம்.